வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாகவே இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த ஒரு கடன் பிரச்சனை இன்று முழுவதும் நீங்க பெறுவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். பல நாள் கஷ்டம் தீர்க்கப்படுவதோடு நெருங்கிய நண்பர்களால் பெருத்த ஆதாயம் கிடைக்கப்பெறும். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலை இன்று நல்லபடியாக மாறுவதால் இன்று முதல் மிகவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாகவே இருக்கும். காரணம், தொழிலில் ஏற்றம் காண்பதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். பல நாள் கஷ்டம் தீர்க்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுவதும், மேலும் நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து வருவதும் மிகவும் மன வருத்தம் தருவதாகவே இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதற்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் பிரயாணம் செய்யும் போதும் மிகப்பெரிய ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் ஆதரவும் கிடைப்பதோடு பல நாள் பொருளா பொருளாதார கஷ்டம் இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இதனால் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று அனைத்து காரியங்களையும் நிதானமாக நடந்து கொண்டு நல்லபடியாக செய்து முடித்து இந்த நாள் இறுதியில் மாபெரும் லாபத்தை பார்ப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்தே உங்களுக்கு தடைகளும் தாமதமுமே வரக்கூடும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இன்றும் நடைபெறாமல் போவதால் சற்று மன வருத்தம் அடையும் சூழ்நிலையே ஏற்படும். இருப்பினும் நிதானமாக நடந்து கொண்டு தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு ஆறுதல் தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் வரவேற்பும் ஆதரவும் ஏற்படும். காரணம், அனைத்து காரியத்தையும் திட்டமிட்டு செய்வதோடு உங்களுடன் பெரியவர்களுடன் ஆலோசித்து செய்வதால் எந்த தடையுமின்றி நல்லபடியாக முடியும் நாளாக இருக்கும். இன்று நண்பர்களாலும் உறவினர்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பமும் உடல் நல பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு சுற்றி உள்ளவர்களுக்கும் உங்களால் ஆன உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சகல சௌபாக்கியங்களும் அடைய பெறும் நாளாக இருக்கும். இதுவரை எதெல்லாம் விரும்பினீர்களோ அத்தனையும் ஒவ்வொன்றாக இன்று நடைபெறுவதால் இந்த நாளை எண்ணி பல நாட்களுக்கு மகிழ்ச்சி அடையும் வண்ணம் இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் காரியத்திற்கு நல்ல மதிப்பும் வரவேற்பும் கிடைப்பதால் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் மனநிறைவும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். தொழிலிலும் சரி வீட்டிலும் சரி எந்த முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு குழப்பமான நிலை இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து வருவதோடு உங்கள் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கே பல தடைகள் வரும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சி காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு அனைத்திலுமே ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே பல திட்டங்கள் போட்டு இப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். ஆனால் அதை நடத்த முடியாமல் தடைகள் வருவதும் வீண் பிரச்சனைகள் வருவதையும் பார்த்து சற்று கலங்கிதான் போவீர்கள். நிதானமாக நடந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.